வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டுக்கான விருச்சிக ராசிக்காரங்களுக்கான ராசி பலன். இந்த வருஷம் விருச்சிக ராசிக்காரங்க தைரியம் அதிகமாகவே இருக்கும். முன்னாடி யோசித்து தயங்கிய இடத்துல இப்போது தைரியமாக முடிவெடுப்பீங்க. அந்த முடிவுகள் பெரும்பாலும் சாதகமாகவே அமையும். நமக்கு இதுதான் சரின்னு மனசு சொல்லதை கேட்டு நடந்தால் வாழ்க்கையில் ரொம்பவே சுலபமாக மாறும். மற்றவங்களோட கருத்தை அதிகமாக அடிமை இல்லாமல் உங்களுடைய எண்ணத்துக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிப்பீங்க. நண்பர்கள் வட்டத்தில் நல்ல மாற்றம் தெரியும். உண்மையாக அக்கறை காட்டுற நண்பர்கள் உங்கள் அருகில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. பழைய நட்பு புதுசாக பலம் பெறும். சந்தோஷமான சந்திப்புகள், சிரிப்பு நிறைந்த நேரங்கள் அதிகமாகவே இருக்கும். மனசு லேசாக மாறும். வீடு, நிலம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் வரும். வீடு கட்டுற எண்ணம், வீடு வாங்குற ஆசை இருந்தால் இந்த வருஷம் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வீட்டை சீரமைக்கிற வேலைகளில் ஈடுபடுவீங்க. அதில் மனசு திருப்தியும் கிடைக்கும். வேலை இடத்துல நீங்கள் சொல்கிற யோசனைகள் ஏற்றுக்கொள்ளவே படும். நீங்கள் திறமை வெளிச்சத்துக்கும் வரும். உங்களுடைய திறமை வெளிச்சத்துக்கு வரும். கூட்டாளிகள் உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க. சிலருக்கு வெளி இடங்களுக்கு போகிற வாய்ப்பு கிடைக்கும். அது அனுபவத்தையும் மதிப்பையும் சேர்க்கும். தொழிலில் புதிய யோசனைகளும் நல்ல பலனை கொடுக்கும். பயமில்லாமல் ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வந்தாலே பெரிய முன்னேற்றமாக தெரியும். வாடிக்கையாளர்களோட நல்ல உறவு உருவாகும். உங்கள் பெயர் நல்லபடியாக பரவும். பண விஷயத்தில் இந்த வருஷம் மனசு நிம்மதியாக இருக்கும். வரவு சீராக வரும். தேவையில்லாத செலவுகளை நீங்களே குறைப்பீங்க. சேமிப்பு பழக்கம் அதிகரிக்கும். எதிர்காலத்துக்கான பாதுகாப்பை உங்களுக்கு உணர்வு வரும். காதல் வாழ்க்கையில் அப்படின்னு பார்க்கும் பொழுது இனிமை கூடும். காதலர்களிடமிருந்து ஆதரவும் புரிதலும் கிடைக்கும். சின்ன சின்ன சந்தோஷமான தருணங்கள் மனசுக்கு ரொம்பவே நிறைவு கொடுக்குற வருஷமாக இருக்க போகுது. திருமணமானவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் உற்சாகமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவு கொடுக்குற மனநிலை ரொம்பவே அதிகரிக்கும். பெண்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு தன்னம்பிக்கை ரொம்ப அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகளை வீட்டில் மதிப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். உங்களுக்கான ஆதரவும் ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு கட்டாயமாக நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இனி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றமாகவே போகுது. மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாணவர்கள் கவனம் நல்லா இருக்கும். படிப்பில் முன்னேற்றம் தெரியும். நினைவாற்றல் அதிகரிக்கும். முயற்சி வீணாக போகாது. உடல் நலம் பொதுவாகவே சீராக இருக்கும். சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். மனசு சந்தோஷமாக இருந்தாலே உடம்பும் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே உணர்வீங்க. ஆன்மீக விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மனசு அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோடு எடுத்த அடிகள் எல்லாமே வாழ்க்கையை அழகாகவே மாற்றும். மொத்தத்தில் 2026 விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உயர்வு, நம்பிக்கை, சந்தோஷம் நிறைந்த வருஷமாக இருக்கும். மெதுவாக ஆனாலும் உறுதியாக முன்னேற காலம்தான் இது.
இந்த வருஷம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மனசு ரொம்ப உறுதியாக மாறும். முன்பு இது சரியா இது வருமான தயங்கின விஷயங்கள் எல்லாமே இப்போ தைரியத்தோடு செய்ய ஆரம்பிப்பீங்க. அந்த தைரியத்துக்கே நல்ல பலனும் வரும். நீங்கள் எடுத்த முடிவுகள் எல்லாமே உங்களுக்கே பெருமையாக தோணும். வாழ்க்கையில் ஒரு தெளிவு வந்த மாதிரி உணர்வு இருக்கும். சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டுகள் ரொம்பவே அவங்க நினச்சிட்டு இருந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஆண்டாகவே இருக்க போகுது. நீண்ட நாள் கனவு மாதிரி இருந்த விஷயங்கள் ஒன்றொன்றாக நடக்கும். வீட்டுக்காக குடும்பத்துக்காக நினச்ச திட்டங்கள் கைகூடும். வீட்டில் சந்தோஷ சத்தம் அதிகமாகவே கேட்கும். உங்களுடைய பேசும் திறமை இந்த வருஷம் ரொம்ப பலமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரியான நேரத்தில் சரியான வார்த்தையை சொன்னாலே பிரச்சனைகள் தீரும். இதனால் வீட்டில் வேலை செய்ய இடத்துலையும் வீட்லேயும் உங்களுக்கு மதிப்பும் கூடும். இந்த விஷயத்துக்கு இவர் சரிதான்னு சொல்லக்கூடிய நிலையும் வரும். வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த வருஷம் உயர்வு கொடுக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறவங்க அதிகரிப்பாங்க. வேலை சுமை இருந்தாலுமே அதில் சந்தோஷம் இருக்கும். உழைப்புக்கு கிடைக்கிற பாராட்டு மனசை மகிழ்ச்சி அடைய வைக்கும். தொழில் செய்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு அதிகமாகவே இருக்கும். பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பவும் வருவாங்க. புதிய தொடர்புகளும் உருவாகும். தொழிலில் நல்ல பெயர் கிடைக்கும். சிறு முதலீடு கூட நல்ல பலன் தரும். பண விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு நிம்மதி அதிகமாக இருக்கும். கையில் பணம் தங்கும். சேமிக்கிற எண்ணமும் வலுவாகும். எதிர்காலத்துக்கான பாதுகாப்பு உணர்வு மனசுக்கு ஆறுதலை கொடுக்கும். குடும்பத்துக்காக செலவு பண்ணினாலுமே அதில் சந்தோஷம் இருக்கும். காதல் வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். காதலர்களுடன் பேசுகிற நேரம் மனசுக்கு ரொம்பவே நிம்மதியை கொடுக்கக்கூடிய வருடமாகவும் இருக்க போகுது. உறவு இன்னும் ஆழமாக மாறும். திருமணமானவங்களுக்கு வாழ்க்கை துணையோட இணக்கம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை ரொம்பவே இனிமையாக இருக்கக்கூடிய வருஷமாக உங்களுக்கு இருக்குது. குழந்தைங்க விஷயத்தில் பெருமை தர்ம அதாவது பெருமை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்பவே அதிகமாக நடக்கக்கூடும். அவங்களோட முன்னேற்றம் உங்களை மகிழ்ச்சி அடையவும் வைக்கும். அவங்களுக்கு நீங்கள் நல்ல வழிகாட்டியாக இருப்பீங்க. உடல் நலம் நல்லா இருக்கும். மனசும் சந்தோஷமாக இருந்தாலே உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். சின்ன சின்ன கவனம் போதும். ஆன்மீக விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஈடுபாடு கூடும். மன அமைதியும் கிடைக்கும். நல்ல எண்ணங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். மொத்தத்தில் இந்த பகுதி, அதாவது இந்த பகுதிங்கும் போது இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நம்பிக்கை, வளர்ச்சி, சந்தோஷம் சேர்க்கக்கூடிய காலமாகவே இருக்க போகுது. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு நல்ல முடிவுமே உங்களை இன்னும் உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் தன்னம்பிக்கை உச்சத்துக்கு போகக்கூடிய காலம். முன்னாடி நாம் இதுக்கு தகுதியான நினச்ச இடத்துல இப்போ இது நமக்கு தான்னு தோணும். அந்த எண்ணமே உங்களை முன்ன தள்ளிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையோட பாதை தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். எதையுமே அவசரமாக செய்யாமல் நிதானமாக எடுத்த முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். உங்களோட திறமை இந்த வருஷம் பலருக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் அமைதியாக இருந்து உழைத்ததுக்கான பலன் இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். சிலர் உங்கள் ஆலோசனையை கேட்டுட்டு வருவாங்க. அதில் நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் அவங்களுக்கு வழிகாட்டியாக அமையும். இதனால் உங்களுக்கு மன திருப்தியும் அதிகமாகவே வரும். குடும்பத்தில் உங்களுடைய இடம் முக்கியமான இடமா மாறப்போகுது. வீட்டில் யாருக்காவது குழப்பம் அப்படின்னு வந்துச்சுன்னா முதல்ல நினைவுக்கு வர்றது நீங்கள் ஒரு பெரிய நீங்களாக தான் இருப்பீங்க. உங்களுடைய இருப்பு வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து செலவிடுற நேரம் மனசை ரொம்பவே சந்தோஷமாக வச்சுக்க கூடும். சின்ன சின்ன சந்தோஷங்கள் எல்லாமே பெரிய மகிழ்ச்சியாக மாறுறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பெண்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பு. உங்களுடைய ஆசைகள், விருப்பங்கள் குடும்பத்தில் மதிப்பு பெறும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சரியானதுன்னு எல்லாருமே ஒத்துக்குவாங்க. வீட்டுக்கு வெளியே உலகத்துக்கும் சமநிலையாக வைக்கக்கூடிய திறன் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. அதாவது இப்போது வேலை இல்லாதவங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது, வேலை இல்லாதவங்க இந்த வருஷம் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. முயற்சி தொடர்ந்து இருந்துச்சு அப்படின்னா எதிர்பாராத இடத்துல இருந்து வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையை நல்ல திருப்பத்தை கொடுக்கும். முயற்சி ஒரு நாளும் வீணா போகாது என்பதை நீங்கள் உணர்வீங்க. தொழிலில் சிலருக்கு புதிய யோசனைகள் தோன்றும். அந்த யோசனைகள் ஆரம்பத்திலேயே சின்னதாக இருந்தாலும் பின்னாடி பெரிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். உங்கள் உழைப்புக்கும் நேர்மைக்கும் சேர்ந்து தொழிலுக்கு நல்ல பெயரும் வாங்கி கொடுப்பீங்க. பண விஷயத்தில் இந்த வருஷம் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். தேவையான செலவுகள் சீராக நடக்கும். அதாவது எதிர்காலத்தில் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிறு சிறு சேமிப்புகளை தொடங்குவீங்க. அதுவே உங்களுக்கு பாதுகாப்பை உணர வைக்கும். காதல் வாழ்க்கையில் பரஸ்பர மரியாதையும் அதிகரிக்கும். காதலரோட ஆதரவு உங்களை பலமான உணர வைக்கும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட நம்பிக்கை இன்னும் இன்னும் அதிகமாகவே வலுவாகிட்டே போகுது. குடும்ப வாழ்க்கை மெதுவாக ஆனாலுமே உறுதியாக இனிமையாக மாறக்கூடிய வருஷமாக இருக்குது. மன அமைதி இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய பலம்னு சொல்லலாம். சின்ன விஷயத்துக்காக கோவப்படுற பழக்கத்தை குறைச்சிக்கிட்டு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற மனநிலை வரும். இதனால தான் உடல் நலம் சீராகவும் இருக்கும் எப்பொழுதும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு மனசுக்கு ஆறுதலை கொடுக்கும். தனியாக அமைதியாக இருக்கிற நேரங்கள் உங்களை புத்துணர்ச்சி அடைய வைக்கும். நம்பிக்கையோட முன்னேறக்கூடிய எண்ணங்கள் வாழ்க்கையில் அழகாக மாற்ற போகுது. மொத்தத்தில் இப்போ இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிலை பெறும் சந்தோஷம், உறுதியான முன்னேற்றம், மனநிறைவு தர காலமாக இருக்க போகுது. நீங்கள் நீங்களாகவே இருப்பது தான் இந்த வருஷத்துடைய பெரிய வெற்றியாகவும் இருக்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது இனி உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீங்கள் சந்தோஷமாக மட்டுமே இருக்க போகிறீங்க. இந்த ஆண்டு நீங்கள் நினைச்ச எல்லா செயல்களுக்குமே வெற்றி தான், உங்களுடைய வாழ்க்கையே வெற்றி தான்னு சொல்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமைஞ்சு எல்லாரும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் வாழ்த்துறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத நம்ம கமெண்டில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.